நான் எம்எல்ஏ பதவி நினைக்கிறேன்.
வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த தொகுதிக்கு மந்திரியா என்ன பண்ணுவ நீ?
இந்த இடம் பைபாஸ் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு.
என்ன பண்ண முடியும் உன்னால?
மொத்தம் 80 சென்ட்டு தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க.
அன்னைக்கு அனுப்புற நாராயணத்துக்கு போகலன்னா
ஒரு கேணி சர்வீஸோட இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க.
பருப்புல ஒட்டுனது முந்திரி, பதவியில ஒட்டுனது மந்திரி
தார் ரோடு பேஸ், பைபாஸ் ரோடு பேஸில் பார்த்தீங்க அப்படின்னா 900 அடி வந்து ரோடு பேஸ்லேயே இருக்குது.
போறாரு. கிளம்பு மல்லிகை கடை விற்கிற போல துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, பாசி பருப்பு, மஞ்சள் பருப்பு, கடலை பருப்புன்னு எல்லாத்தையும்
நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பைபாஸ் ரோடு பேஸில் வந்து ரொம்ப அதிகமான இடம் கிடச்சிருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும்
இனிமே ஒரு நிமிஷம் கூட இவ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது.
பைபாஸ் ரோட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போகிறவங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டுங்க.
இல்லைன்னா பார்வதி.
ஏன்னா தார் ரோடு பேஸில் வந்து ரொம்ப லென்த்தான ரோடு பேஸு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஒரு சென்ட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 4 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து ஃபைனல் கிடையாதுங்க. விலை வந்து குறைச்சி பேசிக்கலான்றாங்க. நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள்.
30 வருஷம் இருக்கு.
80 சென்ட்டு தென்னந்தோப்பு விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க.
ஏதாவது அவ அவளை போய்
70 மரம் உள்ளே இருக்குங்க.
இருந்தா மட்டும் பத்தாது, அந்த ஃப்ரெண்டும் வரணும்.
ஊடு கண்டு அங்கங்கே போட்டு வச்சுருக்கிறாங்க.
அந்த விஷயத்தை நீ சரியா.
வருமானம் வந்துட்டுருக்கிற இடம் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது அப்பா அம்மா
நல்லா நீர்வளம் செழிப்பாக இருக்கிற பகுதியில் விற்பனைக்கு வந்திருக்குங்க.
நான் இப்போ மந்திரியா? உங்க அப்பா இன்னும் தனியா கொடுத்த அதே வீரபாண்டி
தேனி மாவட்டம், தேனி டு பெரியகுளம் போகிற பைபாஸ் ரோட்டு மேலேங்க.
30 நாள் உங்க அப்பா தலையை நானே
மெயின் ரோடு கிடையாது, பைபாஸ் ரோட்டில்
யார் யாரை தூக்குறதுன்னு பாப்போங்க.
80 சென்ட்டு தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க.
அப்போ எங்க அப்பா சொன்ன மாதிரி சீக்கிரமே சிவகங்கை தொகுதியில பை எலெக்ஷன் வரும்னு நினைக்கிறேங்க.
பைபாஸ் ரோடு பேஸில் வந்திருக்குதுங்க.
வரேங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு ரொம்ப சூப்பரான இடம். நல்லா செம்மண் நிலம் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு பேஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போகிறவங்களும் இருக்காங்க. இதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் வாங்கி போட்டிங்க அப்படின்னா நமக்கு அதிலேருந்து ஒரு வருமானமும் வரும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தனித்தண்ணியாக தான் விட்டுட்ருக்குறாங்க. நல்ல நீர்வளம் செழிப்பாக இருக்கிற பகுதிங்க. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.